வண்டு குடிகொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி வள்ளி மணவாள சரணம் என்று இப்பாடல் நிறைவடைகிறது. வேடர்குலப் பெண்ணான வள்ளி இயற்கையான நறுமலர்களை கொத்து கொத்தாக பறித்துச் சூடியுள்ளாள். அந்த மலர்களில் உள்ள தேனை உண்ண அவள் குழலை வண்டுகள் மொய்க்கின்றன. அவளுடைய விழியோ கெண்டை மீனைப் போல் உள்ளது. அவளுடைய மொழி கற்கண்டை போல் இனிக்கிறது. வண்டு குடிகொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி என்று பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். தட்சிணாமூர்த்தி திருவருட்பாவிலும் இதே சந்தத்தில் வண்டு உண்டிடும் கொன்றையணி அண்டர் நாயகா என்று ஒரு சொற்றொடர் அமைந்துள்ளது. கற்கண்டு என்பது முதற்குரையாய் கண்டு என்று வந்துள்ளது. காண்டோ எனும் மொழிக் காரிகை அணங்கே என்று மனோன்மணியத்தில் வாணி என்ற பெண்ணின் இனிய மொழி வர்ணிக்கப்படுகிறது. தெய்வ குற்றங்கள் நீங்கப் பெறுதல் இப்பாடலின் பாராயணப் பலனாக அமைகிறது. நாளைய நிகழ்வில்.